Hello all, welcome to S R V Kalakkals. இந்த வீடியோவில் நம்ம பாஸ்தா வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பாஸ்தா ரெசிபியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, என்னென்னு அப்புறமா சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த க்ரீமி பாஸ்தா பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு பாஸ்தா எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம பாஸ்தாவாக இருந்தாலும் சரி, நூடுல்ஸாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் அதை வேக வச்சுட்டு தான் பண்ணுவோம். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்புறமா வேக வச்சா போதும். ஃபஸ்ட் இந்த பாஸ்தாவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண அந்த பாஸ்தா அப்படியே இருக்கட்டும். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் போட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பட்டர் லைட்டாக மெல்ட் ஆனதும் அதில் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ண பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு எட்டு டு பத்து பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு வதங்கினதும் அதில் கொஞ்சம் காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசி கூடுதலோ குறவோ உங்கள் தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஒயிட் க்ரீமி பாஸ்தாக்கு காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ சில்லி ஃப்ளேக்ஸு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. கம்மியாக போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருந்த மாதிரி இருக்கும், டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த பூண்டும் பட்டரும் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்து நல்ல ஒரு அரோமா வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா தான் நம்ம இதை வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு ஒரு கப் பால், ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேக வைக்கிறதுக்கு எவ்வளோ பால் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி பால்லையும் கூட வேக வச்சு பண்ணலாம். எல்லாமே நம்ம இஷ்டம்தான். ஆக்சுவலாக இந்த பாஸ்தாக்கு நான் கொஞ்சம் க்ரீம் ஆட் பண்ணி பண்ணுறேன். ஸோ தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் க்ரீம் எதுவும் யூஸ் பண்ணலைன்னா தண்ணி பால் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வேக விடலாம். பாதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் போல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமாவும் பாஸ்தாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இது நல்லா வெந்து பாலும் நல்லா சுண்டி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணணும். நான் அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வேறு எந்த க்ரீம்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷான க்ரீமாக இருக்கணும். அதே மாதிரி க்ரீமோட குவான்டிட்டியும் நம்ம எந்த அளவுக்கு பால் ஆட் பண்ணோமோ அந்த அளவுக்கு ஊற்றலாம். அதாவது மேக்ஸிமம் ஒரு சின்ன கப் அல்லது சின்ன பவுல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை விட கூடுதலாகவும் க்ரீம் ஆட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு பாஸ்தா கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கும், லிக்விட் பதத்துலேயும் கிடைக்கும். நாம் எந்த அளவுக்கு பாலும் க்ரீமும் ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்த பாஸ்தா டபுள் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணணும். நான் சீஸ் ஸ்லைஸ் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மோஸ்லா சீஸ் இருந்தாலும் கூட அதையும் கூட துருவி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன ட்விஸ்ட் வந்துடுச்சு. இதுதான் என் பையன் தான் ஆக்சுவலாக இந்த ரெசிபி எனக்கு சொல்லி கொடுத்தான். ஸோ அவனே பண்ணுன்னு சொல்லிட்டேன். அவன் தான் ட்ரை பண்ணுறான். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருந்தது. சீஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ளேவருக்கு ஒரிகானோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரிகானோவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
கடைசியாக கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ண மல்லிக்கீரையை சேர்த்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளவுதான், இந்த பாஸ்தா அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் உங்களுக்கு இந்த பாஸ்தா லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் ரொம்ப திக்காயிடுச்சுன்னா கொஞ்சம் பால் அல்லது க்ரீம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லிக்விடாக ஆயிரும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், இதையும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஒயிட் க்ரீம் பாஸ்தா சூப்பராக ரெடி ஆகிட்டு. நான் இதே மாதிரி ரெட் பாஸ்தாவும் செஞ்சு கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக மொட்டை மாடி மியூசிக் சொல்லிட்டு மும்பையில் நடந்த ஒரு ப்ரோக்ராம் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மியூசிக் ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கு இந்த vlog ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக என்னுடைய பேஜில் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.